ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் அக்கா காலிலேருந்து வீடியோ போடலன்னு எல்லாருமே ரொம்ப புலம்பிட்டு இருக்கீங்க. ஏக்கா வர வர வீடியோ போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டீங்க. எங்கே வீடியோ போடுற அளவுக்கு நமக்கு டயம் இருக்குது. காலைல எந்திரிக்கிறதே ஒம்பது மணி. இப்போ தான் போய் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். ஈசு வந்து இப்போ தான் வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு முடிச்சு வச்சுட்டு போயிருக்குது. இது பாருங்கள், கண்மை ஆல்ரெடி போட்டேன், வந்துருச்சு. திருப்பி ஒரு கண்மை வந்திருக்குது. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாவம் அவர் வேறு காசு இல்லைப்பான்னு போடணும்னாரு. பரவாயில்ல நானே வாங்கி தரேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானே கை காசு போட்டு என்ன வாங்கியிருக்கேன் இங்கே பாருங்கள், அரை அரை கிலோ மட்டும் மத்தி மீன் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இறால், சரிங்களா? இறால் வந்து இதில் என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காஷ்மீர் சில்லி, மஞ்சத்தூள், கொஞ்சம் கருஞ்சீரகம், மிளகு சீரகம் இன்னும் போடலை, ஏன்னா அரைக்கலை, அரைச்சி தான் போடுவேன். அப்புறம் வந்து கரம் மசால் கொஞ்சம், மட்டன் மசால் கொஞ்சம் எல்லாம் போட்டு அப்படியே ஒன்று ரெண்டாக பிரட்டி வச்சுருக்கேன். இது பாருங்கள் மத்தி மீனுக்கு நிறைய பேர் வந்து அக்கா நீங்கள் மத்தி மீன் குழம்பு எப்படி வைப்பீங்கன்னு கேட்டீங்க. வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன்னா, அதுக்கப்புறம் பாருங்கள் புளி ஊறுது. ஓகே, வீடியோவாக எடுத்தே நான் வந்து மத்தி மீன் குழம்பு வச்சு காட்டுறேன். ஓகே, வெயிட் பண்ணுங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மத்தி மீனுக்கு வந்து நான் குழம்பு வைக்க போகிறேன். எப்படி வைக்கிறேன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். இருங்க, கையில் நான் வாட்டி எடுத்துட போகிறேன். இந்த பாருங்கள், வெறும் கடாய் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்காக நான் வச்சுட்டேன். எனக்கு பானையில் வைக்கல, எனக்கு வந்து குக்கர் சாப்பாடு தான். ஆல்ரெடி பழைய சாப்பாடு வேறு கொஞ்சம் கிடக்குது, சரிங்களா? அதனால் இந்த ஒரே வடச்சட்டியில் தான் எல்லாத்தையும் நான் இப்போ வந்து வைக்க போகிறேன். இங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மீன் வந்து மசாலெல்லாம் தடவி வச்சுட்டேன். பன்னெண்டே காலுக்கு வாங்கி கொடுத்த வாங்கிட்டு வந்தால் எத்தனை மணிக்கு நான் ஒரு மணிக்குள்ளே எப்படி சமைக்க முடியும்? ஆனாலும் சமைக்கணும், சரியா? இந்த பக்கத்து இந்த விசில் இல்லை, இங்கே இன்னொரு விசில். ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மீன் மசாலா ரொம்ப வேணாம்ப்பா, காரமாக வேணான்ட்டாரு. அதனால் ஒன்று ரெண்டுமா இஞ்சி பூண்டு, வறுவல் மசாலா, பெப்பர் பொடி, கரிஞ்சீரகம் எல்லாம் போட்டு அப்படியே பரட்டி வச்சுருக்கேன். கொஞ்சம் கரம் மசாலா, எதுலையுமே எல்லாத்துலேயும் கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்தீங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது ஓரமாக இருக்கட்டும், இதை கழுவணும். கொஞ்சம் அடுப்படி அப்படி இப்படித்தே இருக்கும், யாரும் கவலைப்படாதீங்க. ரைட், இப்போ வந்து எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நான் இப்படி தான் மத்தி மீன் வைப்பேன். கொஞ்சம் எண்ணெய், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இதெல்லாம் கழுவி வச்சுக்கலாம். பார்த்துக்கோங்க, மத்தி மீன் தான் இன்றைக்கி உங்களுக்கு வச்சு கொடுக்க போகிறேன் நான். மீன் குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அரைக்கிறதுக்காக நான் போடக்கூடிய பொருள் நான் என்ன அப்படிங்கிறது எவ்வளோ எவ்வளோன்னு காட்டுறேன். நான் ஒரு கொஞ்சமாக சீரகம் இந்த பாருங்கள், இவ்வளோதான், சும்மா லைட்டாக ஒரு கால் டீஸ்பூன் வந்து சீரகம், கொஞ்சம் கால் டீஸ்பூன் மிளகு. இது வந்து நல்லா ஒரு மாதிரி பொன்னிறமாக கொஞ்சம் ஓரளவு வந்தவொடனே இந்த வெங்காயம் உரிச்சு வச்சிருக்கா பத்து பல்லு, ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு.
ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு. இது வந்து நல்லா அப்படியே பொன்னிறமாக வதங்கட்டும். தக்காளி வந்து ஒரு கிலோ. அந்த பாருங்க மாங்காய், மாங்காய் இல்லாமல் நான் மீன் குழம்பு வைக்க மாட்டேன். தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எத்தனை தக்காளி தெரியுமா? ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு தக்காளி. அந்த வெங்காயம் அப்படியே லைட்டாக வணங்கும் போது என்ன பண்ணுறீங்க, கத்தியை காணும், இப்படி ரெண்டா நாலா அப்படியே தக்காளியை நறுக்கி வச்சுட்டு அப்படியே அதில் போட்டுருங்க. இது டக்கு டக்குன்னு நான் சமைக்கிறேன், அதனால் அப்படியே ஒன்று ரெண்டா சீக்கிரமாக ம குழம்பு எப்படி வைக்கிறது அப்படின்ட்டு. உங்களுக்கு தக்காளியை பார்த்துக்கோங்க, நாலு வேணாலும் நாலு போட்டுக்கோங்க. அதே போதும் தான் நினைக்கிறேன். போதும், நாலு தக்காளி போதும் சரியா? ஏன்னா மீன் கொஞ்சம் தான், ஒரு அரை கிலோ தான் மீன். அடுப்பை சிம் பண்ணி வச்சுக்கோங்க. இது சீக்கிரம் வதங்கணும் அப்படின்னா கொஞ்சமாக சால்ட்டு தூள் சும்மா லைட்டாக இப்படி சேர்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். இது பாட்டுக்கு வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். அடுத்து மாங்காயெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். கடகட கடன்னு ச சமைக்கிறதுனா இதுதான் கடகடப்பாக சமைக்கிறது. மாங்காய் எப்படி இருக்குது? ஏதோ ஒரு அளவு இருக்குது, சும்மா வாசனைக்கு இருந்தால் போதும். ஏன்னா மழை சீசன், மாங்காய் கிடைக்கிறது கஷ்டம். இந்த மாங்காய் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் உங்களுக்கு பக்குவம் சொல்லித்தரேன். இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பழுத்த மாதிரி இருக்கா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், குழம்பு கொதிக்கும் போது போடக்கூடாது, மீனையும் இந்த மாங்காவையும் ஒட்டுக்க போடணும். அப்போ தான் கரெக்டாக ரெண்டுமே ஒரு கொதியில் நம்ம ஆஃப் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ஒரு கொதியில் ஆஃப் பண்ணுற மாதிரி இந்த மாங்காயும் வெந்துடும் சரிங்களா? உள்ள ஏதோ கரகரன்னு இருக்குது, சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த மூணு துண்டு மட்டும் தான் நான் மாங்காய் மீன் குழம்புல போட போகிறேன். இதை நல்லா கழுவி வச்சுக்கலாம். லாஸ்ட்டாக மீதி மாங்காய் எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுருவோம். அளவாக பார்த்து போடுங்க, ரொம்ப போட்டுறாதீங்க, புளிச்சு போயிடும். இப்போ இது வந்து நல்லா வதங்கட்டும். அப்படியே பொன்னிறமாக ஒரு அளவு, இந்த பாருங்க பொன்னிறமாக ஓரளவு வதங்கிடுச்சா? அப்படியே மெதுவாக வதங்கும் போதே நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா சும்மா பேருக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள், இது வந்து குழம்பு தூள் ஒன்று ரெண்டு மூணு போதும், ரொம்ப போடாதீங்க. குழம்பு தூள், ஆச்சி குழம்பு தூள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு கொஞ்சம் காரமாக, உப்பு உரப்பு புளிப்பு காரமாக இருந்தால் தான் அந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சரிங்களா? அதனால் இப்போ வந்து காஷ்மீர் சில்லி ஒரு அரை டீஸ்பூன் போடுங்க, ரொம்ப போடாதீங்க. நாங்கள் எப்பவுமே உப்பு உரப்பு புளிப்புமா சாப்பிடுவோம். இது எல்லாத்தையும் இந்த எண்ணெயில் போட்டு அப்படியே ஒரு பச்சை வாசம் போகிற மாதிரி ஒரு வணக்கு வணக்கிடுங்க, போதும். ஆஃப் பண்ணிடுங்க. அந்த மசாலா போட்ட உடனே ஒரு ரெண்டு கிட்டு கிட்டி அப்படியே ஆஃப் பண்ணிடுங்க. அப்படியே கலரை பார்த்தாலே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இதை அரைச்சி நான் காட்டுறேன். இதை ஆற விடணும் நல்லா ஃபேனில். மத்தி பண்ணி விட்டு தான் வைக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாருங்கள், தெரியுதா? இப்போ இதை ஃபேனை போட்டு நல்லா ஆற வச்சுட்டு வரேன்.
அதுக்கப்புறம் இங்கிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, இறால் இருக்கு இல்லையா, இறால், இதுக்கு வந்து கொஞ்சம் மிளகு சீரகம் அரைச்சிக்குவோம். ஏன்னா கண்டிப்பாக மிளகு சீரகம் போட்டால் தான் பெப்பர் சரியா. கொஞ்சம் லைட்டாக சும்மா அப்படி ஒரு கையில் எடுத்து சீரகத்தை போட்டுக்கோங்க. நல்லா ஒரு கை நிறைய மிளகுத்தூள் போட்டு இதை நல்லா பவுடர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கடலை எண்ணெய் நான் ரெகுலராக வந்து திருநகரில் வந்து ஒரு கடையில் வாங்குவேன். அந்த அண்ணங்கிட்ட மட்டும்தான் ஒரிஜினல் கடலை எண்ணெய் வந்து கிடைக்கும். இந்த பாருங்க, ஒரிஜினல் கடலை எண்ணெய், இது பியூர் நல்லெண்ணெய் செக்கில் ஆட்டினது. இது வந்து கால் லிட்டர் தேங்காய் எண்ணெய். இது எல்லாமே நான் வந்து வாங்கிட்டு வருவேன் தலைக்கு தேய்க்கிறதுக்கு. சும்மா சாதா எண்ணெய் தான் நான் தேய்ப்பேன். சரியா? அப்படியே உங்களுக்கு நான் சமைச்சு காட்டுறேன். இப்போ பாருங்கள், பெப்பர் பொடி வந்து அரைச்சிட்டேன். அதுக்காக அப்படியே எல்லாத்தையும் போட்டுறாதீங்க, ஒரு லிமிட்டாக இப்படி தூவி விட்டு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். அப்படியே தூவி விட்டு அப்படியே வச்சுருங்க. இது எதுக்கு அப்படின்னா அப்படியே சாரட்டும், அதுக்காக வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து நறுக்கிக்குவோம். அப்படித்தான் உடையும், எதுவும் கவலைப்பட்டு பயந்துடாதீங்க. ஏன்னா கட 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 கடன்னு சஞ்சிடல. என்ன பண்ண போகிறேன், அந்த பீச்சில் செஞ்சாங்க இல்லையா அந்த அக்கா, அந்த மாதிரி தான் நானும் செய்ய போகிறேன். என்னடா வெங்காயம்லாம் ஒரு மாதிரி இருக்குது, கொஞ்சம் அடுப்படி இதாக தான் இருக்கும், யாரும் கவலைப்படாதீங்க. ஓகே, அது மழை நேரங்கிறனால வெங்காயம் எல்லாம் ஒரு மாதிரி ஆச்சு. இது எப்போ வாங்கினேன்னு தெரியல. பரவாயில்ல, ஒரு வெங்காயம் மட்டும் போதும். ஏன்னா இறால் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இல்லை ரெண்டு வெங்காயம் போதுனால உங்கள் விருப்பம். இப்போ இதே நான் பொடுசாக நறுக்குவேன் பாருங்கள். இன்னொரு வெங்காயம் கூட சேர்த்து எடுத்துக்கலாம். தக்காளி மட்டும் கொஞ்சம் கம்மியாக போடுவோம். கட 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 கடன்னு எப்படி சமைக்கிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன். ஏன்னா இது எல்லாமே வாங்கிட்டு வந்தப்போ மணி பன்னெண்டே காலு. ஓகே ஓகே, இப்போ வந்து இதை குட்டி குட்டியாக நறுக்கிக்கலாம். சரி, பார்த்து நறுக்குங்க. எனக்கு கத்தி நறுக்கி பழக்கம் இல்லை, ஆனால் இப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் நான் இப்போ பழகிக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? இந்த ஓரமெல்லாம் ஒரு மாதிரி அழுகுன மாதிரி இருக்குது, அதனால் அதெல்லாம் கொஞ்சம் எனக்கு பிடிக்காது. அதனால் அதெல்லாம் வேஸ்ட்டில் போட்டுருவோம். இப்போ இந்த குட்டியாக நறுக்கி ஓகே, இப்போ இந்த வெங்காயமே போதும்னு நினைக்கிறேன். ஓகே, இதுவே போதும். சரியா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி, அதையும் குட்டி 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 குட்டியாக நறுக்கிக்குவோம். உங்களுக்கு இப்படியே செஞ்சுட்டு நான் வீடியோவை போடுறேன். ஓகே, பச்சை மிளகா வேணும் அப்படின்னா போட்டுக்கோங்க, வேணலைன்னா விட்டுருங்க. சும்மா ஒரு ரெண்டு பச்சை மிளகா. ஆல்ரெடி இஞ்சி பூண்டு எல்லாமே அதிலே போட்டேன் நான். நமக்கு வந்து ஃப்ரை பண்ணுறதுக்காக இந்த ஃபேனை எடுத்துக்கலாம். இது நல்லா பற்ற வச்சாச்சு, அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், பெப்பர் பொடி போட்டு எப்படி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன்னு. வேறு எதுவுமே சேர்த்துறாங்க, உப்பு உப்பு. ஓகே, நாலு விசில் வந்துச்சுன்னா அது முடிஞ்சிச்சு. அப்புறம் மீன் அந்த பக்கத்தில் பொரிச்சிடுவோம். அது நல்லா ஆறட்டும். மசாலா போட்டு பெப்பர் போட்டு எல்லாமே முன்னாடியே என்னென்னு திரும்ப சொல்லிக்கிறேன். உப்பு, மஞ்சத்தூள், மட்டன் மசாலா கொஞ்சம், காஷ்மீர் சில்லி பொடி கொஞ்சம், கரம் மசாலா கொஞ்சம், பெப்பர் பொடி கொஞ்சம், லைட்டாக கருஞ்சீரகம். சரியா? போட்டு அப்படியே பரட்டி வச்சுருக்கேன். வேறு தண்ணின்னு எதுவுமே சேர்த்துறாதீங்க. இப்படிதான் நாரி போயிடும் அடுப்படி. பாவம், இப்போ தான் ஈசு சுத்தம் பண்ணிட்டு போச்சு. சரி பரவாயில்ல, இருந்தாலும் அப்படியே அது சரியா. இப்போ வந்து ஃபேன் வந்து நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா காயட்டும், வேறு எதுவுமே சேர்த்துறாதீங்க. இப்போ வந்து நல்லா காஞ்சி இது வந்துருச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நம்ம வந்து ஃபேனில் வந்து இந்த மாதிரி கரண்டி வச்சு கிண்டவே கூடாது. அதுக்குன்னு மரக்கரண்டி இருக்கும் பார்த்தீங்களா, அதை பற்றி இப்போ என்கிட்ட இல்லைங்கிறனால அப்படியே கிண்டுறேன், லைட்டாக படாத மாதிரி. சரியா? அப்படியே நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன், பட் வந்து சும்மா வாசனைக்காக. சரியா? சும்மா பேர் வாசனை, இதுக்காக வந்து எங்கே உரக்கல்ல காணோம், அவ்வளோதான். ஒன்று ரெண்டாக தட்டினீங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி, தக்காளி பத்தாது, இன்னும் ஒரு தக்காளி போட்டுக்கலாம்.
மணி எத்தனை இதெல்லாம் பார்த்துட்டு வந்து தான் மீன் பொரிப்பேன். போதுமா? போதும். கடாயில் வச்சாலும் இதில் நல்லாயிருக்கும். இந்த பேன் தோசைக்கல்ல தான் போட்டு வறுப்பாங்க. ஆனால் எனக்கு தோசைக்கல்ல கீழே சிந்திடும். இதுவே பாருங்கள் சிந்தும். ஆல்ரெடி உப்பு இறாலில் போட்டிருக்கேன். இது வந்து வெங்காயம் தக்காளிக்காக கொஞ்சோண்டு. ஓகேவா? அப்படியே வதங்கிட்டு பாருங்கள். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் இறாலை மட்டும் செய்கிறேன், அப்படியே அது வத்தணும், அவ்வளோதான். என்ன பேசுறதுன்னு தெரியல, அதனால் சமைக்கிற மாதிரி ஒரு வீடியோ கொஞ்சம் போடுறேன். கட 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 கடன்னு சமைப்பேங்க. எத்தனை மணிக்கு வாங்கி கொடுத்தாலும் அந்த ஒரு மணிக்கு சாப்பாடு ரெடி பண்ணிடுவேன். நல்லா கொஞ்சம் ஒரு அரை பதத்துக்கு வந்து எல்லாம் நல்லா குக் ஆயிடுச்சு. திருப்பியும் சொல்கிறேன், நீங்கள் வந்து இந்த கரண்டி போட்டு கிண்டாதீங்க. இதுக்குன்னு மரக்கரண்டி விற்கும், அதை வாங்கிக்கோங்க. இது வந்து எனக்கு அலெக்சாண்ட்ரியா அம்மா வாங்கி கொடுத்தாங்க. ஓகே பாருங்கள், நல்லா வந்து ஓரளவு அரை வேக்காடாக வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த இறாலை எடுத்து அப்படியே இதில் போடுவோம். இது அப்படியே ஒரு ஒரு கால் மணி நேரம் இல்லை ஒரு இருபது நிமிஷம்னாலும் அப்படியே வேகணும். வேறு எதுவுமே சேர்க்கல. முன்னாடியே எல்லாத்தையும் போட்டு நான் பிரட்டி வச்சுட்டேன். அதனால் அது சாந்துரும் இல்லை. இப்போ பாருங்கள், தண்ணி கிண்ணி எதையுமே ஊற்றிடாதீங்க. இறாலே தண்ணி வரும். இது அப்படியே ஆயிலே ஃப்ரை பண்ணுறது. இதை வச்சு அப்படியே இதுக்குன்னு ஒரு தட்டு அப்படியே வேகணும். இது ஆயில் இதாகி வரட்டும், நான் காமிக்கிறேன். அதுக்குள்ளே மீன் குழம்பு ரெடி பண்ணிடலாம். சரியா? அப்படியே கம்மி பண்ணி வச்சிட்டோம்னா இருக்கும். ஓகே, இந்த தட்டு அளவாக இருந்தால் இதே வச்சு மூடி வச்சிடலாம். ஏன்னா இந்த தட்டு அளவாக இல்லை. ஓகே, அப்படியே வேகட்டும். கம்மி பண்ணி வச்சாச்சு. அடுத்து வந்து மீன் குழம்புக்கு எடுத்து வரேன். நல்லா குளு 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 குளுன்னு ஆறிடுச்சு பாருங்க, சில்லுன்னு ஆறிடுச்சு. இதுக்கு வந்து பெரிய ஜார் இருக்குன்னா, நீங்கள் மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றி தாளிக்கிறதுனாலும் தாளிங்க, அது உங்கள் விருப்பம். எனக்கு கொஞ்சம் எண்ணெய் வந்து வெளியே காலைல தோசைக்கு ஊற்றி கொடுத்துனாரு, அதனால உங்கள் அண்ணன் வந்து ஊற்றி கொடுத்துட்டு மிச்சம் இருக்குது, அதை வச்சு கூட மீன் குழம்பு வச்சிருவேன். எனக்கு எனக்கு கைக்கு என்ன கிடைக்குதோ அதை போட்டு வச்சுருவேன்.
இதை அப்படியே கழுவி விட்டு இதில் ஊற்றிடலாம். அது வரைக்கும் வந்து நம்ம புளியை கரைக்கணும். அதை நல்லா அரைக்கட்டும், புளி கரைக்கணும். இறால் வந்து நல்லா மெதுவாக தான் வேகணும், அவசரப்படக்கூடாது. சரியா? இந்த மசாலாவை தூக்கி எல்லாத்தையும் இந்த வடச்சட்டிலேயே கலந்துக்கலாம். தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சரியா? மீன் குழம்பு பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்து பழசாக ஆக இன்னும் நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் கலக்கி விட்டு மீனுக்கு தகுந்த மாதிரி வைங்க. மீன் கொஞ்சம் தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். பார்த்துக்கோங்க, அரைச்சி அப்படியே எப்படி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த பாத்திரத்தை மாற்றிக்கலாம், ஏன்னா இதெல்லாம் மீன் குழம்பு தாளிக்க போகிறோம். ஓகே, இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். Right, okay. இப்போ இந்த செட்டில் தான் நான் மீன் தாளிக்க போகிறேன், வடை இருக்கேன். அதுக்கு முன்னாடி இறால் வந்து போட்டுக்கோங்க. நல்லா வாசமாக வருது, பார்த்துக்கோங்க. நான் சொன்னல தண்ணி விடாதீங்க அப்படின்னு பாருங்க, அதுவே தண்ணி விட்டு வந்துருக்குதா? இப்போ வந்து இதில் எக்ஸ்ட்ராவே வச்சுக்கலாம். தெரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் வற்றணும். இந்த அண் எண்ணெய் தண்ணி இது எல்லாமே வற்றணும். கிண்டி கிண்டி விடணும் நம்ம. பார்த்துக்கோங்க, எதுவுமே இது பண்ணாமல் வந்திருக்குதா? சுருங்கி நல்லா ட்ரை ஆகி வரணும். ஓகே, அப்பப்போ கிண்டி மட்டும் விட்டால் போதும். சரி, ஓகே. அப்போ அது வாட்டுக்கு அப்படியே இருக்கட்டும். சரிங்களா? அது வாட்டுக்கு இருக்கட்டும். இப்போ இந்த சைடு வந்து நான் உங்களுக்காக மீன் குழம்பு வந்து தாளிச்சு காட்டுறேன். கொஞ்சம் அடுப்பு சிம் பண்ணி வச்சுருவோம். இப்போ இந்த அடுப்பில் வந்து நான் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா தாளிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சும்மா அரை தக்காளி இந்த மாதிரி வச்சுருப்பேன். இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கிறதுனா ரொம்ப வெங்காயம் போடாதீங்க, சும்மா வணக்கிறதுக்காக.
தக்காளி உங்களுக்கு நல்லெண்ணெய் வேணாலும் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, இல்லை கடலெண்ணெய் வேணாலும். இது பாருங்கள், இது பியூர் நல்லெண்ணெய் கொஞ்சம் மிச்சம் இருக்குது, அதனால் அதுலேயே நான் மீன் குழம்பு வந்து தாளிச்சிடுறேன். சரியா? கடகடன்னு வேலை பார்க்குறதுனால கொஞ்சம் அடுப்படி அப்படி தான் கசகசன்னு இருக்கும், நீங்கள் எதுவும் கோச்சுக்காதீங்க, சரிங்களா? எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ரெண்டே ரெண்டு சோம்பு, ரெண்டே ரெண்டு வெந்தயம், நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு பாருங்க. தக்காளி நறுக்கி வச்சுருக்க, சாரி வெங்காயம், தக்காளி, நாலு பச்சை மிளகாய் போட்டுட்டு சும்மா லைட்டாக, ரொம்ப வதங்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை, சும்மா அப்படி ஒரு வதக்கு வதக்கிட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க அரைச்ச அந்த மசாலு, புளித்தண்ணி எல்லாத்தையும் சேர்த்து விட்டுருங்க. தக்காளி பார்த்துக்கோங்க குழம்பு எப்படி இருக்குன்னு. மாங்காய் இப்போ போடக்கூடாது, மாங்காய் நல்லா கழுவி வச்சுக்கணும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது. இப்போ இது வந்து நல்லா கொதிச்சு வரணும், சரியா? கொதிக்கணும். அதுக்கு வந்து இப்படியே சரி, இப்போ உப்பு ஒரு பார்த்துக்கோங்க, போதும்னு நினைக்கிறேன். ஏன்னா உப்பு ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா திட்டுவார். கரெக்டாக போதும். அந்த குப்பையெல்லாம் எடுப்போம். கருவேப்பிலை மரத்தில் கொஞ்சம் மீன் குழம்புல போடுவோம், அதுக்கு எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், இறால் வந்து நம்ம எதுவுமே சேர்க்கலை, தண்ணி கிண்ணி எச்சோலியும் இல்லை. அந்த ஆயிலு இறாலில் இருக்க தண்ணியுமே நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்கு பாருங்கள். நான் எதுவுமே பண்ணலை. இப்போ திறந்து விட்டு ரெண்டாவது டைமாக அப்படியே கிண்டி விட்டு சிம்மில் வச்சிட்டோம்னா அது இன்னும் கொஞ்சம் ஃப்ரை ஆகிட்டே இருக்கும், சரியா? அப்படியே மூடி வச்சுருங்க. அப்பப்போ கிண்டி மட்டும் விடணும். கிண்டி வச்சுட்டு லாஸ்ட்டாக நான் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் காட்டுறேன், சரியா? அப்படியே கம்மி பண்ணி இப்படி வச்சுருங்க. எப்படி இருக்குது? சும்மா கலர்ஃபுல்லாக இருக்கா பார்த்தாலே? ஓகே, அது அப்படியே இருக்கட்டும். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு நல்லா கொதிக்குதா? சுறு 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 சுறுன்னு கொதிக்குதா? ஓகே, இப்போ இது வந்து உப்பு ஒரு பார்த்துக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், மீன் வந்து மத்தி மீன் தான். மத்தி மீன், அப்புறம் ஏதோ ஒரு மீன் மண்டையெல்லாம் கிடந்துச்சுன்னு எல்லாம் கலந்து கொடுத்தாங்க. அதனால் வந்து இப்போ நான் பாருங்கள் மீனை போடுறேன்.
ஓகே, இப்போ நல்லா மாங்காய் வந்து கழுவி வச்சுட்டு பாருங்கள், மீனோடு சேர்த்து மாங்காயும் போட்டுறேன். போட்டுட்டு இது ரொம்ப கொதிக்க விட்றாதீங்க, சும்மா லைட்டாக ஒரு கொதி. சரியா போட்டாச்சா? இது கொதிக்கட்டும். கொதிக்கட்டும் உங்களுக்கு காட்டுறேன், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள் காய்ஸ், இப்போ வந்து குழம்பு நல்லா சல சலன்னு கொதிக்குதா? இந்த மாதிரி ஒரே ஒரு கொதி வந்தோடனே அப்படியே வந்து நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். ஏன் அப்படின்னா மீன் ரொம்ப உடஞ்சி போயிடும். இப்போ பாருங்கள், இந்த சைடு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சா? மாங்காய் பாருங்கள், அப்படியே வேகாத மாதிரி இருக்கும். ஆனால் அந்த ஆவிலே பாதி வெந்துடும். அப்படி தான் வைக்கணும். இந்த பாருங்கள், மீன் நல்லா உடையாமல். ஓகே, அவ்வளோதான் வைக்கணும். மத்தி மீன் ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. அதுக்கப்புறம் இங்கிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இறால் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத காட்டுறேன். வெயிட் பண்ணுங்கள். பார்த்தாலே அப்படியே நாக்கில் எச்சியெல்லாம் ஊறுத. வாங்க, எப்படி இருக்குது? இதுதான் வந்து இறால் ஃப்ரை. ஓகேவே, தண்ணி எக்காரத்தை கூட சேர்க்கக்கூடாது. இன்னும் ட்ரை ஆகணுங்க. இன்னும் ட்ரை நமக்கு வேணும் அப்படின்னா இன்னும் ட்ரையாக செஞ்சுக்கலாம். இல்லை இந்த மாதிரி கொஞ்சம் ஆயிலாக இருந்தால் எனக்கு பிடிக்கும் அப்படின்னீங்கன்னா இப்போ வந்து அப்படியே பார்த்தீங்களா? ஓகேவா? இது வந்து ஆக்சுவலாக இப்படி தான் பண்ணுவாங்க. எனக்கு அது வராது, கீழே சிந்திருன்னு பார்க்கலாம். ஓகே, இறால் கிரேவி. இப்போ உங்கள் முன்னாடி வந்து மீன் குழம்பு, இறால் ஃப்ரை, அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு எல்லாமே வச்சு முடிச்சிட்டேன். கிச்சனும் நீட்டாக தொடச்சாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மீன் வறுக்கிறது. அதை வந்து தோசைக்கல்ல போட்டு வறுப்போம். ஓகே, கொஞ்சம் இன்றைக்கி மசால் கம்மியாக தான் போட்டிருக்கேன், காரம் இல்லாமல். ஓகே, இப்போ மீனை வறுத்துட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம். நெக்ஸ்ட்டு என்ன சமையல் சமைக்கிறேன், எவ்வளோ சீக்கிரமாக சமைக்கிறேங்கிறத காட்டுறேன். பாய்.